ஏய், எங்கடா இந்த பக்கம்?
ஆ, அந்த பக்கம் ஒரே முள்ளாகுது, அதனால தான் இந்த பக்கம் வரணும்.
ஏய், என்னடா ஜோக்கா?
இல்ல கேக்கு. நீங்க என்னடா இந்த பக்கம்?
ஆ, எங்க அண்ணன் தேர்தலில் நிக்கிறாரு.
முதல்ல நீங்க ஒழுங்கா நில்ற.
ஏன்னா தேர்தலில் நிற்கிறாரு, அதனால தான் மண்ணு கொடுக்க வந்தோம்.
ஓ, மனு கொடுத்து வந்தீங்களா? நான் தேர்தல் நிக்கலாம் தேன் மீடியா சாப்பிட்ற மாதிரி ஈஸி நினச்சினியா? போய் வேற ஏதாவது வேலை இருந்தா பாரு. இந்த தேர்தல் ஜெயிக்க போகுது நான் தான்.
ஏய், ஜெயிக்க போறவன் நானு.
ஏய், எங்க அண்ணா பாயும் புலிடா.
ஏய், எங்க அண்ணா சீரு எரிமலைடா.
ஏய், எங்கன்னா சிக்ஸ் பேக் வச்சு சிங்கம்டா.
ஏய், எங்க அண்ணா வாயும் வயிறுண்டா.
என்னது வாயும் வயிறுமா?
ஹலோ
ஹலோ, ஏப்பா தேர்தலுக்கு மனு கொடுக்க வந்துட்டு அங்கனே பண்ணிட்டு இருக்கீங்க? வாங்க சீக்கிரம்.
இதோ வரேன் சார், வரேன் சார்.
அலைக்கடல் என திரண்டு வந்திருக்கும் நம் காக்காசிகா கட்சியின் உடன்பிறப்புகளே, நம்மை சீண்டி பார்க்கிறார்கள் எதிர்கட்சிகள். நம்மை எதிர்த்து நின்னால் யாரும் எதிர்த்து நிற்க மாட்டார்கள், சிதறி ஓடுவார்கள்.
டேய் டேய் டேய், வாங்கடா வாங்கடா, பக்கத்து கட்சியில் ஆயிரம் ரூபாவும் மட்டன் பிரியாணி போடுறாங்க, வாங்கடா வாங்கடா வாங்கடா.
டேய் டேய், எங்கடா போறீங்க? டேய் டேய், என்னடா எல்லாம் ஓட்டாங்க?
வாங்கக்கூடாது.
அண்ணா அண்ணா, எதிர்கட்சியில ஆயிரம் ரூபாய் மட்டன் பிரியாணி போடுறாங்கண்ணா, அதானே எல்லாரும் போயிட்டாங்க.
டேய் டேய், நானும் ஒரு நூறுரூவா இரநூறுவா தரேன்டா.
என்னண்ணா சொல்றீங்க? ஓட்டு காசு கொடுக்கறதும் தப்பு, வாங்குறதும் தப்பு. அண்ணா, நம்ம நேர்மையா அரசியல் பண்ணலாம்ண்ணா.
டேய், இவனுங்களை வச்சு கட்சிலாம் வளர்க்க முடியாதுடா, தாடி தான்டா வளர்க்கணும்.
அது
ஆ.
ஏய், நீ பாயும் புலி எரிமலைலாம் சொல்லியிருந்தீங்கன்னா என் உன் கட்சியில் இருக்கிறவங்க மொத்த பேர் என் கட்சிக்கு வந்துட்டாங்கடா. நாங்கள் தான்டா ஜெயிக்க போகிறோம்.
எங்க கட்சியில இருந்து உங்க கட்சிக்கு வந்திருக்காங்க, நீங்க காசு கொடுத்து தாண்டா வாங்கியிருக்கீங்க.
நான் சொல்றேன்.
அந்த மாதிரி காசு கொடுக்கறது தப்புடா.
டேய் ஆமாடா, நாங்கள் அப்படி தானே பண்ணுவோம். நீங்கள் என்னடா பண்ணுவீங்க?
ஆ.
டேய்
தேவா போடுறான் அவனை.
குடி குடி, என்ன பண்ணாத.
என்னடா பிரச்சனை?
அண்ணா, நேர்மையா ஓட்டு போடணும்னு சொன்னா என்னை அடிக்கிறாங்கண்ணா.
என்னடா இப்படி பண்றீங்க? எல்லாம் நேர்மையா இருங்கடா. நேர்மையா தான்டா ஓட்டு போடணும், சரியா? நம்ம ஓட்டு விற்பனை கல்லடா, நம்ம தான் நம்ம நேர்மையா போடணும், சரியா?
நேர்மையாக வாக்களிப்போம், நமது ஓட்டு விற்பனைக்கல்ல.